அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த சிவ ஆலயங்களுக்காக இருந்தாலும் சரி, நிறைய பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பலிப்பீடம் வச்சுருப்பாங்க, அவங்களோட வாகனம் வச்சுருப்பாங்க. ஸோ இதற்கு இடையில வந்து குறுக்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன் இதுக்கு குறுக்க போகக்கூடாதுன்றதுக்கு பின்னாடி நிறைய அறிவியல் ரீசன்களும் இருக்குது, ஆன்மீக ரீசனும் இருக்குது. ஸோ குறிப்பாக என்னென்னாக்கா, அந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடியில் ஒரு சக்கரம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஸ்ரீ சக்கரம் போல், இல்லை அந்த தெய்வத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய அடியில் வந்து அந்த எந்திரங்கள் அதுக்கு வந்து சக்கரம், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை, அது இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவரத்னங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடியில் வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே தான் அந்த அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடுகள் செய்துட்டு வருவாங்க. ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல், ஏன்னா அந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள் அந்த சிவலிங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நன்னிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்லில் தான் அந்த சிற்பங்கள் எல்லாமே செய்து அதை பூஜைகளுக்கு பயன்படுது. ஏன்னா அதில் இருக்க நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நிறைய அந்த கல்லோடைய தன்மை, உயிர்த்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அந்த கல்லில் வந்து அதிகமாக இருக்கிறது. அது இப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சிற்பங்களும் அந்த கருங்கல்ல செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்னன்னாக்கா அந்த நன்னிக்கல் அப்படின்னு செய்வாங்க. ஏன்னா நிறைய சித்த மருத்துவம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து அரைக்கிற அந்த கல்வம் கூட பார்த்தீங்கன்னா இந்த நன்னி கல்வம் அப்படின்னு அரைப்பாங்க. ஸோ அதில் அரைக்கும் போது என்னன்னாக்கா அதில் அந்த உயிர்த்தன்மை, உயிராற்றலை தேக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் அந்த உயிர்த்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலும் அதிகமாக இருக்கும். அதனால தான் அதுக்கு வந்து அந்த பூஜைகள் மந்திரங்கள் நம்ம சொல்லும் போது அதை உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். என்னன்னாக்கா இந்த விஷயம் குறுக்க நம்ம ஏன் போகக்கூடாது அப்படின்னு, ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பூஜைகள் செய்து அந்த உயிர் சக்தி ஆற்றல் என்பது நாம் குறுக்க போகும்போது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆதார சக்கரங்கள் சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த ஆதார சக்கரங்கள் அந்த ஆற்றலால் பாதிக்கப்படும். ஏன்னா அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு புரிதலுக்காக ஒரு அதிகமான கரண்ட் இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஏன்னா நம்ம சொல்லுவாங்க ஹை டென்ஷன் ஒயர் அப்படின்லாம் மேலே போவோம், 25,000 கிலோ வோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் அந்த ஒயரை தொட்டாவே அப்படியே அவ்வளோ ஒரு ஃபயர் வந்துடும், எரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு கன்வெர்ட் பண்ணி நம்ம வீட்டு உபயோகத்துக்கு 240 வோல்ட் தான் நம்ம எடுத்து பயன்படுத்தும். ஸோ அந்த மாதிரி மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையாற்றல் என்பது அபரிவிதமான அந்த எலக்ட்ரிக்கல் பவர் என்பது உயிர் சக்தி ஆற்றலை கொண்டிருக்கும். அதை உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதோடைய அந்த வாகனங்கள், அந்த பலிபீடங்கள், இந்த மாதிரியான விஷயம். ஏன்னா அதிலிருந்து நேர் எதிர் கொடிமரம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஆற்றல் கொடிமரத்தின் வழியாக மாம்புக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு, நம் பயன்பாட்டுக்கு தேவையான கிடைக்கக்கூடிய அளவுக்கு அது மாற்றி அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நம்ம குறுக்க போகும்போது நம்மளுடைய அந்த ஆதார சக்கரங்கள் அந்த அதிகமான உயிர்த்தன்மை ஆற்றலால் பாதிக்கப்படும் போது அது நம்மளுடைய உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். ஸோ இல்லைன்னா அந்த சக்கரத்தோட தன்மைகள் ஆற்றல் வந்து செயலிழந்து போயிடும். ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா கோயிலில் போனால் நல்லதானே நடக்கும்னு நம்ம போவோம். ஏன்னா அதிகப்படியான ஒரு நெருப்பு நம்மளை சுடக்கூடிய தன்மையாக இருக்குது. ஸோ அதனால் பலிப்பீடத்துக்கு மூலஸ்தானத்துக்கு நடுவில் ஒரு கம்பி போட்டு ஒரு மறைச்சி அங்கே போகாமல் நம்ம சைடில் இருந்து வழிபாடு செய்யும் போது நமக்கு தேவையான உயிர்த்தன்மை கிடைக்கும். ஏன்னா நமக்கு தேவையான தன்மையை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். இப்போ தங்கம் வந்து விலை மதிப்பு கூடிய ஒரு பொருள் தான் இல்லைங்களா? ஸோ அதே தங்கத்தை நாம் வந்து விலை மதிக்கிறதுன்றதுக்காக ஒரு 100 கிலோ தங்கத்தை கழுத்தில் மாட்டி நடக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்ம கழுத்து தாங்கக்கூடியது என்ன மிஞ்சி போனால் ஒரு 10 கிராமோ ஒரு 20 கிராம் அவ்வளோதான் கழுத்தில் போட முடியும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா கழுத்து நம்மளால் நிமிர்ந்து நடக்கவே முடியாது. அப்போது அதிகப்படியான பலனுள்ள பொருளாக இருந்தாலும் அதிகப்படியான விஷயமாகும் போது அது நமக்கு சுமையாக மாறுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான் அப்படின்னு. அப்போ எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு அதிகமாகும் போது அது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல் தடை பண்ணிடும், இல்லை கெடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துக்கும் அந்த வாகனத்துக்கும் அந்த பலிபீடத்துக்கும் குறுக்கில் நம்ம போகக்கூடாது என்ற ஒரு புரிதல் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதே போல தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பவர் அதிகமாக இருந்தால் நம்ம வந்து பெரிய ஆள் அப்படின்லாம் கிடையாது. பவர் யாருக்கு சீராக இருக்கோ அவங்க தான் பெரிய ஆள் ஆக முடியும், வாழ்க்கையில் உயர்வுக்கு போக முடியும். ஏன்னா உயர் நிறைய பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நிறைய பேர் ஆன்மீகத்தில் நிறைய இருக்காங்களா பார்த்தீங்கன்னா அவங்களே ஆன்மீகத்தன்மை அதிகமாகுது, அவங்களே வாழ்க்கையை விட்டு ஓடி போகக்கூடிய சூழல்லாம் இருக்குது. ஸோ எதுவும் அளவுக்கு அளவோடு இருந்தால் அது நமக்கு அபரிவிதமான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்ற புரிதலோடு உங்கள் ஆன்மீகத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த நுட்பமான தகவலுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.